வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்த.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.
தம்பி இன்னைக்கு அவனுக்கு பிறந்த நாளுன்னு சொன்னான். எல்லா வருஷமும் அவனை வாழ்த்துறது தான். இன்னைக்கும் கோயிலுக்கெல்லாம் போயிருப்பான். மணி வேற 9 மணி தாண்டியாச்சு. தம்பிக்கிட்ட பிறந்த நாள் வாழ்த்த சொல்லிட்டு வந்துடுவோம். தம்பி, தம்பி,
ஆ வாங்கக்கா வாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி.
ரொம்ப நன்றி அக்கா. முதல்ல வந்து வருஷந்தோறும் பார்க்கும்போது நீங்கள் தான் முதல்ல வந்து சொல்லுவீங்க வாழ்த்துக்கள்.
சரிப்பா, குடும்பத்தோட கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சாப்பா?
காலையில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து இப்போ சமையலும் பாதி முடிஞ்சாச்சக்கா. நீங்கள் இருந்து சாப்பிட்டுட்டு தான் அக்கா போனோம்.
இல்லை தம்பி, எனக்கு வேற ஒரு வேலை இருக்குது. பிள்ளைய காலேஜில் சேர்க்கணும், அந்த விஷயமா அலைஞ்சிட்டு இருக்கேன்னா அதனால எனக்கு நிற்க முடியாது. ஏதுக்கும் தம்பிக்கிட்ட ஒரு வாழ்த்து தெரிவிச்சுட்டு போகலான்னு தான் வந்தேன்.
அக்கா முதல்ல வந்து பாயசம் ரெடி ஆயாச்சாக்கா, முதல்ல அதையாவது சாப்பிட்டுட்டு போங்க.
சரி தம்பி, இவ்வளோ தூரம் ஆசைப்பட்டு கேட்க, சரி இனிப்போடு ஆரம்பிப்போம். ஒரு கப் பாயசம் எடுத்துகிட்டு வாப்பா, நான் குடிச்சிட்டு எனக்கு வெளியில் கிளம்பணும்.
சரி அக்கா, அந்த பழத்தையும் பிடிங்க, பழத்தோடு வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ஓ, அடை பாயசமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. இது என்ன பழம்? ரசகதலியா? ஆனால் அடை பாயசத்துக்கு பொதுவாக மட்டிப்பழம் தான் நல்லா இருக்கும். சரி, யாதுக்கும் நான் இதைய கட் பண்ணி போட்டு சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்குன்னு.
அக்கா மட்டி பழமும் நல்லா தான் இருக்கும் அக்கா, எப்போதும் கிடைக்கணும் இல்லையாக்கா. அதனால இப்போ வந்து ரசகதலி கிடச்சி, அதனால ரசகதலி பழத்தை வந்து வாங்கிட்டு வந்தேன்.
தம்பி, இதுக்கு இது காம்பினேஷன்னு நம்ம ஏற்கனவே வகுத்து வச்சுருக்கோம். அதாவது ருசிக்கு ருசியோடு சேர்த்து சாப்பிட்றதா நம்மளோட பழக்கம். அதாவது பால் பாயசம் வச்சா போலி வேணும் அல்லது பூந்தி வேணும். அடை பாயசம் வச்சோம்னா மட்டிப்பழம் இருக்கணும். ஏன்னா அதனுடைய ஸ்மெல்லும் இந்த பாயசத்தினுடைய ஸ்மெல்லும் அவ்வளோ தூக்கலாக இருக்குப்பா. சரி, அது இல்லை இப்போ என்ன பண்ண, சரி நான் வந்து இப்போது ரசகதலியை வச்சு சாப்பிட்டு பார்க்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குப்பா. இது யார்கிட்ட இருந்து வாங்கினேன்? உன் தோட்டத்தில் விளைஞ்ச பழமாப்பா?
இல்லை அக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி வந்து ரசகதலி வாழை வந்து நிறைய அதிக அளவில் வந்து சாகுபடி செய்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு சின்ன கொலை தான் அக்கா கேட்டேன். அவர் வந்து அவருக்கு தோட்டத்தில் நின்று ஒரு பெரிய கொலையை பார்த்து வெட்டி கொண்டு தந்துட்டாரு.
அது மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய பழத்தை விட இந்த பழம் ரொம்ப சுவையாக இருக்குப்பா. சரி, இது யார்கிட்ட இருந்து வாங்கின? இவர் யார்? இவரை பற்றி எதுவுமே சொல்லலையே நீ.
அக்கா இவர் வந்து வேளாண் துறையில் வந்து படிச்சுட்டு அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து விவசாயத்தில் இறங்கி வாழை சாகுபடி செய்து அதிக வருமானத்தை வந்து பெருக்கிறாங்க அக்கா.
பரவாயில்ல, உண்மையிலே அவர் வந்து இன்னைக்கு அக்ரி படித்தவங்க மற்ற வேலைகளுக்கு போகணும் அந்த மாதிரி தான் அவங்க எண்ணம் வச்சுருப்பாங்களே தவிர, அவங்க அந்த படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய நிலத்திலே நாம் வந்து சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிற நினப்பு உள்ளவங்க வந்து ஒரு சில பேர் தான். அதில் உண்மையிலே இவரை பாராட்டணும்ப்பா. சரி, அவரை பற்றி உள்ள விஷயங்கள் அப்புறம் வந்து நம்ம அந்த தோட்டத்தை எல்லாம் போய் பார்க்கணுன்னா என்னப்பா செய்யலாம்?
அக்கா, பூச்சி விளாகத்தை சார்ந்த டி சதீஷ் அவங்க வந்து ரசகதலி வாழை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் பற்றி இன்னைக்கு இரவு 7:30க்கு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில பேசுறத கேளுங்கக்கா.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி. கேட்குறது மட்டும் இல்லை, இவருடைய தோட்டத்துக்கும் ஒரு நாளைக்கு நம்ம போய் பார்க்கலாம் தம்பி.
கண்டிப்பா போய் பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்க விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்க எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து நீங்க செய்றீங்க?
பொதுவாட்டு ரசகலி வாழை கொஞ்சம் நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அது பிறகு சிகப்பு வாழை, மட்டி வாழை கொஞ்சம் ஊடு பயிராட்டு அப்படி பண்ணிகிட்ருக்கேன்.
ம். ம்.
ஆனால் ரசகலி வாழை வந்து இம்பார்ட்டனாக கொஞ்சம் அதிகப்படியாக பண்ணுறேன்.
ம். இப்போ வந்து நீங்கள் வந்து வாழை சாகுபடி வந்து அதிகமாக சாகுபடி செய்கிறீங்க.
கட்டாயம்.
அதில் வந்து ரசகதலி வாழை அதிகமாக சாகுபடி செய்கிறீங்க, மட்டி வாழை சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து செவ்வாழை சாகுபடி செய்கிறீங்க. எதுவரை படிச்சிருக்கீங்க?
டிப்ளமோ அக்ரி முடிச்சிருக்கிறேன்.
ஓ, டிப்ளமோ அக்ரி முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
முடிச்சுட்டு எங்கேயாவது வேலைகள் அந்த மாதிரி பார்த்தீங்களா?
இல்லை, எந்த வேலையுமே பார்க்கல.
ம்.
பொதுவாட்டு விவசாயங்களை பற்றி கொஞ்சம் ஒரு நல்ல யோசனைகள் உண்டு. அந்த என்ன சின்ன வயசுலேருந்து அந்த விவசாயம் தான் எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்து விவசாயத்தை இருக்குது. அதே விவசாயத்தை இப்பவும் கடைபிடிச்சிட்டு வரேன்.
ம். சரி, இப்போ நீங்கள் கூட வந்து அக்ரி முடிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. சரி, இந்த அக்ரி படிக்கிறதுக்கு காரணம்னு பார்க்கும்போது என்ன காரணம்னு சொல்லலாம்?
விவசாயத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிக்கணும். பூச்சி இப்படி தாக்குது, ஒரு வாழை உற்பத்தி பண்ணால் அதோடைய எப்படி எப்படி உரமிடணும், அந்த மாதிரிப்பட்ட அது மாதிரி ஒரு மரத்தை நோயிலிருந்து பாதுகாக்கணும்னா என்னென்ன வழிமுறைகள் உண்டு அப்படின்னு ஒரு நோக்கத்தை தெரிஞ்சிக்கணும்.
ம்.
அதனால் இதை படித்தா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி முடித்தேன்.
அப்போ வந்து விவசாயத்தில் வந்து நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு வேண்டி தான் இந்த அக்ரி முடிச்சிருக்கீங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ம். சரி, இப்போ உங்களுக்கு நிலம்னு பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஏக்கர் நிலம் இருக்குது?
கிட்டத்தட்ட நல்லா போனால் எனக்கு ஒரு 50 சென்ட் நிலம் தான் உண்டு. ஆனால் வாழைப்பயிர்க்காக பக்கத்து நிலங்களை கொஞ்சம் குத்தகை கேட்டும், அப்புறம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் அவங்கள மரத்தை பார்க்கணும், நீங்கள் பார்த்து, ஏன்னா நல்லபடியாக பார்த்து கொடுக்கறனால அப்படி இருக்கறனால கிட்டத்தட்ட ஒரு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 2 ஏக்கர் மிச்சம் மட்டும் அந்த மாதிரிலாம் உண்டு வாழை.
ம். ஒரு 2 ஏக்கர் வந்து குத்தகைக்கு எடுத்து பண்ணுறீங்க.
ஆமாம் மேடம்.
ம். சரி, நீங்கள் இந்த குத்தகைக்காக எடுக்காமல் பார்க்கும்போது எத்தனை வருடத்துக்கு வந்து நீங்கள் குத்தகை எடுக்கிறீங்க?
3 வருஷம் 5 வருஷம்
இப்போ இந்த 3 ஆண்டுகள் இல்லைன்னா 5 ஆண்டுகள் குத்தகைக்கு எடுக்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஆரம்பத்துலேயே வந்து ரூபா கொடுத்து எடுக்கிறதா, இல்லை வந்து எழுதி கொடுத்து அப்படி பண்ணுறதா?
கட்டாயம் எழுதி கொடுத்தா பண்ணுவோம்.
ம்.
ஏன்னா நாளைக்கு ஏதாவது இதுகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதுதான் நமக்கு இதாகும். பட்டு சிலவங்க வந்து 5000 10,000 அப்படின்னு வச்சுருப்பாங்க.
ம்.
சிலவங்க வந்து மரத்துக்கு எவ்வளோ ரூபா செலவாகுதோ அதை இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுக்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
அது கட்டாயம்
அப்போ வந்து குத்தகை கொடுத்து தான் எடுக்கிறீங்க. அது ஆரம்பத்திலேயே ரூபா கொடுக்குறதா, ஒரு ஆண்டு முடிஞ்ச பிறகு நீங்கள் ரூபா கொடுக்குறதா?
ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பத்தில் கொடுத்துட வேண்டியதான்.
இப்போ எந்த மாதிரி இடத்த எடுக்கிறீங்க? இப்போ வந்து தென்னந்தோப்புகள் எடுக்கிறீங்களா, இல்லை சமநிரப்பு அந்த மாதிரி பகுதிகளை வந்து நீங்கள் எடுக்கிறீங்களா?
மேக்சிமம் சமநிரப்பு பகுதி தான்.
ம்.
சமநரப்பு பகுதியாக இருந்தாலுமே 5 வருடம் வாழைக்கு வந்து நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம்.
ம்.
அது பிறகு அவங்க ஏற்கனவே என்ன செய்வாங்க, தென்னங்கன்று வைக்க சொல்லுவாங்க.
ம்.
அது ஒரு ஸ்டேஜ் வரும். அது பிறகு ஆட்டோமேட்டிக்காக அது மாறி வரதான் செய்கிறோம்.
ம்.
இருந்தாலும் அதை பருவத்துக்கு இருந்தால் மாறி நம்ம விவசாயத்தை பண்ணி கொண்டு வரதான் செய்வோம்.
இப்போ வந்து நீங்கள் அந்த தென்னம்பிள்ளை வச்சுருப்பாங்க, அதிலே வந்து நீங்கள் குத்தகை எடுத்து பண்ணுறீங்க.
ஆ, கட்டாயம்.
ம். இப்போ ஆரம்பத்துலேருந்து பார்க்கும்போது நீங்கள் கிளைக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் ஆள் வச்சு கிளைக்கிறதெல்லாம் இயந்திரம் மூலம் கிளைக்கிறது தானா?
இயந்திரத்தை வச்சு தான் கிளைப்போம்.
ம்.
மற்றபடி வேலை செய்கிறது வந்து ஆட்களை வச்சு வேலை செய்வோம்.
ம்.
கிளைக்கிறது வந்து இயந்திரம் தான்.
ம். சரி, ஆரம்ப கட்டத்துலேன்னு பார்க்கும்போது இந்த கன்று தேர்வு தான் முக்கியம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து கன்றுகளை வந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
பொதுவாட்டு வந்து நம்ம இடத்துல கண்ணாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம காவல் கிணறு, பணக்குடி, நாங்குநேரி இந்த பகுதியில் உள்ள கண்ணெல்லாம்.
ம்.
ஏன்னா அங்குள்ள மண் வந்து கொஞ்சம் உப்புச்சத்து அதிகம் உள்ளது.
ம்.
நம்ம இடத்துல உள்ள மண் வந்து கொஞ்சம் கரிசல் மண், மணல் சார்ந்தது.
ம்.
அங்குள்ள வாழைக்கண்ணங்கோடு நம்ம பயிரிடும்போது அது வந்து ஒரு நோய் இல்லாமல் வெளிச்சாட்டு வரும்.
ம். ம்.
நம்ம இடத்துல உள்ள கண் என்னென்னா அந்த மணல் பாடு கூடுதல், இதிலிருந்து இருக்கும்போது அதோட நோய் வந்து அந்த தாக்கத்தை கொண்டு வரும். அதனால் மேக்ஸிமம் அங்கேருந்து கண்ணு கொண்டு வைக்கிறது நல்ல விஷயம்.
சரி, இப்போ ஆரம்ப கட்டத்துலேன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த மண் பரிசோதனை அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
அது கட்டாயம் பண்ணும்.
ம்.
ஏன்னா நிறைய வாழை வைக்கும்போது நமக்கு ஏதாவது என்ன உரம் இடணும், இந்த வாழை வச்சா இதில் இதாகுமான்னு சொல்லி ஒரு மண் பரிசோதனை எடுத்து வச்சோம்னா அது நமக்கு ஒரு நல்ல கை கொடுக்கும்.
ம்.
ஏன்னா என்ன உரம் போட்டால் அந்த மண்ணில் இந்த உரத்தை போட்டால் அந்த வாழை நல்ல ஈல்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துடும்.
ம். ம். சரி, இப்போ ஆரம்பத்துலேருந்து பார்க்கும்போது நீங்கள் மண் பரிசோதனை கூட செய்யணும்னு சொன்னீங்க. அப்படி செய்யும்போது எப்படிப்பட்ட மண்ணை வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அந்த மண் பரிசோதனைக்காக?
ஒரு அரை அடி தாத்து எடுப்பேன். ஏன்னா வாழை பயிர் வந்து ஒரு அரை அடி பக்கத்துலேயே அந்த வேர் கிடக்கும்.
ம்.
அதனால் அந்த அரை அடி கீழே அந்த மண் வந்து கரிசல் மண்ணாக இருக்கலாம், சிலது களிமண் கூடுதலாக இருக்கலாம், சிலது வந்து சரல் மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படி நிறைய இது இருக்குது மணலில், நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ம்.
அதனால் நம்ம அதை எடுத்து செக் பண்ணால் நமக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை.
ம். இப்போ பரிசோதனைக்காக மண்ணை கொடுக்கும்போது எத்தனை நாள் கழிஞ்சு உங்களுக்கு வந்து அந்த அதனுடைய முடிவுகள் உங்களுக்கு தெரியுது?
சிலது ஒரு வாரத்துலேயும் வாங்குவோம், 15 நாள்லேயும் வாங்குவோம்.
அது வந்து நீங்கள் திருப்பதி சாரம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் தான் அந்த மண்ணை வந்து நீங்கள் பரிசோதனைக்காக கொடுக்குறீங்க. ம்.
கட்டாயம் அங்கே தான் கொடுக்கும்.
கொடுத்துட்டு அதில் வந்து என்னென்ன சத்துக்கள் குறைபாடு இருக்கோ அதை வந்து அதிகாரி மூலம் வந்து சொல்கிற வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்க.
கட்டாயம் பயன்படுத்துவோம். ஏன்னா கேட்பாங்க, இந்த இது என்ன போடுறீங்க, என்ன வாழை பயிரிட போகிறீங்க, தென்னம்பிள்ளை வைக்க போகிறீங்களா அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்களும் நம்ம பதில் சொல்லுவோம். அப்போ இந்த உரத்தை போட்டு இந்த சாம்பல் சத்து கம்மியாக இருக்கும் மண்ணில், சில உப்பு சத்து கம்மியாக இருக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. சுண்ணாம்பு சத்து இல்லை அப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு சத்து இருக்கும். அப்போ அதுக்கு அந்த உரத்தை நம்ம இது பண்ணி வாழை இது பண்ணிவிடுவோம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, இப்போ மற்ற மாவட்டத்திலேருந்து வந்து நீங்கள் அந்த கன்றுகளை வந்து தேர்வு செய்கிறீங்க. அப்படி வந்து கன்றுகளை தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது எப்படி தரமான கன்றுகளை வந்து நீங்கள் பார்த்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
தரமான கண்ணுனா அந்த கண்ணுலேருந்து ஊறினா அந்த அண்டி, அந்த கண்ணுடைய அண்டி வந்து நல்ல முழு முழுனி வெள்ளையாட்டு அழகாக இருக்கும், தரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ம். ம். ம்.
நல்லா தரமாக இருந்துச்சுன்னா அந்த வாழை நல்ல தரமாக வரும்.
ம்.
நம்ம சில வாழைக்கண்ணை பார்க்கும்போது கருப்படிச்சு போயிருக்கும், கரு கருணிக்கிட்டு இருக்கும், சுட்டி சுட்டியாக இருக்கும்.
ம். ம்.
அதில் நோய் தாக்கம் இருக்குன்னு நினச்சிட வேண்டியதான். அது வந்து இந்த நோய் தாக்கம் சிம்பிளாக இவ்வளோ போல் எள்ளு இருந்தால் கூட ஒரு ஸ்டேஜ் வாழை வரும்போது இந்த புழு வந்து உள்ளே போயிடும், அதில் இருக்காது. அது தாய் வாழையை பார்த்தாலே தெரிஞ்சிடும். தாய் வாழை ஒருத்தா இருக்குது, நல்ல மண் சத்து உள்ள இடம் அப்படிங்கச்சுல அந்த கண்ணை ஒரு கண்ணு பிடுங்கினாலே அந்த கண்ணில் உள்ள இது எல்லாமே புழு நோய் தாக்கம் இல்லை, உறுதி பண்ணிடலாம்.
இப்போ இந்த கன்றுகளை வாங்கி இப்போ வந்து உங்கள் நிலத்துல நடணும்னு பார்க்கும்போது என்ன அளவில் இடைவெளி கொடுத்து என்ன அளவில் குழி எடுத்து நீங்கள் அந்த கன்றுல வந்து வைக்கிறீங்க?
மேக்ஸிமம் ரசகேலி வாழைக்கு வந்து ஒரு 2 to 2.25 metre அந்த கேப் போடுவோம். ஆனால் அப்படிங்கச்சுல 7 அடி அந்த ஸ்டேஜில் வரும். சோப்பு வாழைக்கு 8 அடி 9 அடி அந்த கொஞ்சம் கலத்தி விடுவோம். சிலவங்க சில இடத்துல பார்த்தீங்கன்னா 6 அடியிலே ரசகேலி வாழை வச்சுருப்பாங்க. அந்த இலக்கியில் டச் ஆகும். அப்படி நல்லா நெருங்கி நிற்கும்போது போதிய மகசூல் நமக்கு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கேப் போட்டு தான் வைப்போம். ஒரு குறைஞ்சது 2 மீட்ரு டு 2.25 மீட்ரு வரைக்கும் விடுவோம் ரசகேலிக்கு.
இப்போ வந்து சில தோட்டத்தில் வந்து ஒரு 2 to 2.25 metre வந்து நீங்கள் இடைவெளி கொடுக்குறீங்க. இப்போ சில தோட்டத்தை வந்து நீங்கள் குத்தகைக்கு எடுத்திருப்பீங்க அந்த தென்னம்பிள்ளை இருக்க இடத்த. அப்போ அப்படி பார்க்கும்போது அதில் வந்து நீங்கள் எப்படி போதிய இடைவெளி கொடுக்குறீங்க?
அதில் வந்து குறைஞ்சது 9 அடி 10 அடியும் விடுவோம். எதனாலனா தென்னினுடைய ஓலையுடைய இது இருக்கக்கூடாது, பட்டு நம்ம வாழையும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். வாழை ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த மகசூல் கொலையுடைய வாழைத்தாருடைய நீளம் அதிகரிக்கும், காய் தரம் உயரும். வாழை அளவை கம்மி பண்ணும்போது வாழையுடைய தரம் குறையும். ஏன்னா ஈல்டு எடுக்கிறது, அதே மாதிரி அதுக்கு போதிய அளவு இடைவெளி, அந்த வெளிச்சங்கள், சூரிய ஒளி அந்த இதெல்லாம் கிடைக்கணும். அப்படிங்கச்சில அந்த வாழை வந்து நல்ல தரமாக கொழு கொழுன்னு அழகாக ஓடி வளரும். அதுக்கு தகுந்த மகசூலை எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா ஒரு ஏக்கருக்கு 400 வாழை நடலான்னு வச்சுருந்தோன்னா நம்ம வேணால் ஒரு 25 வாழை குறையும். 400 தான் சுவர். 400க்கு 500 நட்டுட்டு போயிட்டோம்னா அதில் உள்ள மகசூல் மொத்தத்தில் இதில் குறையும்.
என்னென்னா போதிய அந்த இடைவெளி இல்லாமல் நெருங்கி இருக்க வாய்ப்பு இருக்குது.
நெருங்கி, ஆமாம், நெருங்கி இருக்கும்,
அப்போ அந்த அளவுக்கு தான் வந்து கொலைகள் வந்து சராசரி குறைய வாய்ப்பு இருக்குது.
குறையும். ஒரு சீப்பு 2 சீப்பு குறைய வாய்ப்பு இருக்குது. கொலை வருவதற்கு கால தாமதமாகும். இதனால் அப்படி நிறைய இதுகள் இருக்குது.
இப்போ ரசகதலியை பொறுத்தவரை பார்க்கும்போது இது வந்து எத்தனை மாதத்தை பயிர்
இது வந்து ஆக்சுவலாக வாழைப்பயிர் ஒரு வருடம்தான். மகசூலை பொறுத்தவரை 11 மாதத்துலேயே இது ஆகிரும்.
ரசகதளி?
8 to 9 கொலை வந்துடும். 60 to 65 நாளுக்குள்ளாடி அந்த கொலை இதாகிரும்.
இப்போ நட்டையிலேருந்து எத்தனை உரங்கள் கொடுக்குறீங்க? எந்தெந்த மாதத்தில் வந்து கொடுக்குறீங்க?
நட்டிலிருந்து நல்லபடியாக நாங்கள் 3 தவணை உரம் கொடுப்போம். இப்போ ஒரு வாழை அண்டியை பயிரிட செய்கிறோன்னா முதல்ல அடியில் கொஞ்சம் சுண்ணாம்பு போடுறோம். சுண்ணாம்பு போட்டு அதை இது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நல்லா போனால் ஒரு 15 நாள் ஒரு இலை எடுத்தாலே 2 யூரியா கொடுப்போம். ஏன்னா அந்த வேர் போடுறதுக்காண்டி கொடுப்போம். அதுக்கு பிறகு ஒரு 4 இலை அடித்த உடனே சாண உரம், இல்லைன்னா அந்த சருகுகள் அந்த மாதிரிப்பட்ட உரங்களை அடி உரம் போடுவோம். போட்டுட்டு 2 பொட்டாசு, யூரியா, சூப்பர் இதை லைட்டாக போடுவோம். போட்டு கூட்டாச்சுன்னா கொஞ்சம் இலை கூட கொஞ்சம் இதாக அடிக்கும். அது பிறகு ஒரு அடுத்தால ஒரு 2-3 மாதம் கழிச்ச உடனே அந்த வாழை தடிமன் ஆகிறதுக்கு, உரி கொஞ்சம் இதாகிறதுக்கு, அந்த அண்டி பெருசாகிறதுக்கு டிஏபி சூப்பரு போட்டு கொஞ்சம் மண் அணைச்சி விடுவோம்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் உரங்கள் கொடுக்கணும்னு பார்க்கும்போது இப்போ ஆரம்ப கட்டத்துலன்னு பார்க்கும்போது அந்த வாழையை சுற்றிலும் அதுலேருந்து எவ்வளோ தள்ளி நீங்கள் அந்த உரங்கள் வந்து கொடுக்குறீங்க?
அந்த வாழைக்கு ஒரு கால் அடி டு அரை அடி டிஃபரன்ஸ்லேயே பண்ணிடும். கால் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 இன்ச்சு கேப்பு தான் வரும். ரொம்ப வந்து கேப் விட மாட்டேன். ஏன்னா வாழை மூட்டிலே உரி இருக்கும், உரியிலேருந்தே வேர் வரதுனால அந்த வேர்கள் வந்து குறிப்பிட்ட இடத்துல தான் இதாகுமே தவிர ரொம்ப பறந்து இருக்கிறதுனால பக்கத்துலேயே தான் பண்ணுவோம்.
சரி, அந்த வேர்கள் வந்து குறிப்பிட்ட அளவு தான் இருக்குன்னு சொன்னீங்க. அப்ப அதுலேருந்து நீங்க அந்த மண்வெட்டி வச்சு நீங்க அந்த மண்ண வந்து ஒதுக்கி குடுக்கிறதா?
மண் வெட்டி வச்சு தான் ஒதுக்கி கொடுப்போம். உரத்தை போட்டுக்கிட்டு மண் வெட்டி வச்சு அந்த மணல் அதை சகதி அப்படியே மூடி விடுவோம், அவ்வளோதான்.
இது போக வந்து நீங்க சாணி உரங்கள் கூட குடுக்குறீங்க. இப்ப சாணிய பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவுல குடுக்குறீங்க ஒவ்வொரு வாழைக்கும்?
சாணி உரம் ஒரு வாழைக்கு வந்து குறைஞ்சது ரசகலியை பொறுத்தவரை ஒரு 3 கிலோ 4 கிலோ தான் கணக்கு. சிலவங்க மனுஷன் சாப்பிட்ற அளவு தான் சாப்பிட முடியும். ஒரு குட்டையை கொண்டு அப்படியே தட்டும்போது என்ன செய்யும், நம்ம சாப்பிட்ற அளவு தான் சாப்பிட முடியும். அதனால் ஒரு பருவத்துக்கு 2 கிலோ 3 கிலோ அந்த அளவு தான் கொடுக்குறது. மீதி இருந்தால் கூட கடைசி டைமில் ஒருக்கா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தேவைக்கு தகுந்தாறு போடுறது,
இப்ப அதிகமாட்டு அந்த சாணிய வந்து குடுக்காம, இப்ப நம்ம தேவைக்கு என்ன அளவு இருக்குதோ அந்த தேவைக்கு அளவு குடுத்தாலே போதும்.
போதும், அவ்வளோதான். தேவைக்கு தகுந்தாறு தான் அது.
அந்த சாணி உரத்த பொறுத்தளவுல என்ன அளவுல அந்த ஈரப்பதம் இருக்கணும்? இப்ப சில பகுதிய பொறுத்தளவு பார்க்கும்போது ஈரமாட்டே குடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அந்த புழுக்கள் வர்ற தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கும்.
அது வந்து பொதுவாக நம்ம இடத்துல உள்ள சாணியை பொறுத்தவரையில் பச்சை சாணி உப்பு சத்து கம்மி, அது காயாது. அதர் மாவட்டத்தில் உள்ளது பொதுவாக திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், வேறு மற்ற மாவட்டங்களில் உள்ள சாணியை பொறுத்தவரையில் உப்பு சத்து கூடுதல். அந்த சாணியை என்ன செய்யும், காஞ்சிரும். நம்ம சாணியை கொண்டு வாழை மூட்டில் தட்டின உடனே பெரிய பெரிய புழுக்கள் பூச்சி தாக்கள் வரும். அதுக்கு நம்ம சுண்ணாம்பு சேர்க்கணும், இல்லைனா ஏதாவது மருந்துகள் போடணும். ஆனால் அந்த சாணியை போடும்போது அது போட வேண்டிய தேவையில்லை. காரணம், அந்த உப்புச்சத்தை கண்ட உடனே வாழை ஒரு வேறு 2 வேறு இழுத்து போடுறோம். அது அழகாக தண்ணி நினச்சி நம்ம கொடுக்கும்போது என்ன செய்யறோம், அந்த ஒரு இது கூட இது இல்லாத அளவுக்கு நல்லபடியாக வாழை குழு குழுன்னு வரும்.
அப்ப நீங்க சாணிய பொறுத்தளவு பார்க்கும்போது மற்ற மாவட்டத்திலேருந்து தான் வந்து நீங்க அந்த சாணிகள வாங்குறீங்க.
கட்டாயம்.
ம்.
ஆமாம்,
இது இப்போ அந்த உரம் குடுத்த பிறகு எத்தன நாள் கழிச்சு நம்ம தண்ணி விடணும்?
உரம் போட்டாச்சுனாலே, உரம் போட்ட உடனே ஒரு அடுத்த நாளே தண்ணி பாய்க்க வேண்டியதான். ஏன்னா அது ஹீட்டு. அதனால் சாண உரத்தை போட்டு 2 கம்பெனி உரத்தையும் போட்டு அப்படியே தண்ணி அணைச்சிட வேண்டியதான். அடுத்த நாளே அரைச்சிடுவோம். ஏன்னா சூடு சாணி உரம் வெளி அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரக்கூடிய உரங்கள் வந்து ரொம்ப ஹீட்டாக தான் இருக்கும். ஆனால் வாழை வேர் வந்து இதாகக்கூடாதுன்னு சொல்லி உடனே நம்ம மண் அணைச்சி உடனே தண்ணி நனைக்க தான் செய்வோம்.
இப்போ கொலைக்க பருவம் பார்க்கும்போது எத்தன மாதங்கள் ஆகும்?
நல்லா போனால் 8 மாதம், 8 மாதத்தில் குலைக்கும். 8 to 9 குலைச்சிரும், அவ்வளோதான் குலைக்கிறோம்.
அப்ப அந்த பராமரிப்பு எப்படி இருக்கு?
பராமரிப்பு தான் நமக்கு நல்லது. என்னென்னா வாழை வந்து ஒவ்வொரு தண்ணி அடைக்கும் போதும் அதோடைய குருத்துக்களை நம்ம பார்த்து அழைச்சிடும். வாழை தழுவு அந்த இலைகளை கொஞ்சம் மைனூட்டாக பார்க்கணும். என்னென்னா சில வாழைகள் வந்து வெள்ளை குருத்து அடிச்சிடும். அது சில வாழை வந்து கட்டை இலையாட்டு தாந்த இலையாக அடிக்கும். அது காரணம்னா உரச்சத்து கம்மி ஒன்று, அது இல்லைன்னா மண்ணில் குறைபாடு இருந்தாலும் அந்த மாதிரி வந்துடும். அதனால் வந்து நம்ம அதை வந்து ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியில் வரும்போதே மற்ற வாழைக்கு வராமல் தடுத்துடலாம். வெள்ளை குருத்து அடிக்கணும், உரச்சத்து கம்மி.
இது இப்போ நீங்க கூட ஆரம்பத்திலேருந்து இந்த மண் பரிசோதனை கூட செய்றீங்க. அப்பவுமே வந்து நீங்க உரங்கள் குறைவா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இங்க ஆரம்பத்திலேயே அந்த உரத்த போட்டு சரி செய்துருவீங்க.
ஆமாம், கட்டாயம். அதுதான் நமக்கு கை கொடுக்கும். அது என்னென்னா அவங்களே சொல்லிடுவாங்க, சுண்ணாம்பு சத்து குறைவாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சுண்ணாம்பு சத்து சேர்த்துக்கிடும்பாங்க. இல்லைன்னா உப்பு சத்து குறைவாக இருக்கும்பாங்க. அது இல்லைன்னா சாம்பல் சத்து கம்மியாக இருக்குது, கொஞ்சம் பொட்டாஸ் கொஞ்சம் அதிகமாக இது பயன்படுத்து அப்படி சொல்லும்போது நம்ம அதை பயன்படுத்தி அந்த கொண்டு போயிடலாம்.
என்னதான் பராமரிச்சாலும் சில இப்போ நோய்கள் தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேபோல் வந்து பூச்சிகள் தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்குது.
கட்டாயம்.
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் எப்படி அந்த கண்காணிப்பு இருக்குது?
பொதுவாட்டு ஒரு வாழை வந்து கொலை போட்ட உடனே கூண் வந்து விழும். கூண் அது இயற்கையாக வரும். என்னென்னா நம்ம வந்து பராமரிப்புனா ஒரு வாழையில் வந்து எந்த ஒரு தடைகளோ ஒரு இது கூட வாழை வந்து சுத்தமாக இருக்கணும்.
ம்.
சுத்தமாக இருக்கணும். சுத்தமான தடை கறியில் எதுவுமே இல்லாத அளவு நீட்டாக சீவி அறுத்து கீழே வேஸ்ட்டாக போட்டு மண்ணை நினச்சி விடும்போது வாழை பார்க்குற நீட்டாக இருக்கும்போது அது வந்து லேஸில் அண்டாது.
ம்.
அப்படி இருந்தால் கூட என்ன செய்யும், நமக்கு தெரியும். நம்ம பூச்சி மருந்து ஒரு ஸ்டேஜ் அடித்து தண்டு கொடுத்தாச்சுன்னா அந்த கூணுண்டு வர்றது குறையும். நிறைய தடைகள் இருக்கும் பட்சத்தில் கட்டாயம் என்ன செய்யும், கூணுண்டு வரதான் செய்யும்.
ம்.
ஆனால் அதை செருக்கணும்னா நம்ம பராமரிப்பு கரெக்டாக இருந்ததுன்னா அந்த நோய்கள் வராது. அது மாதிரி சிலது மூடு அழுகல் நோய் வரும். மூடு அழுகல் நோய்ங்கிறது ஒன்லி தண்ணி அதிகமாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம வச்ச கண்ணுடைய வண்டியினுடைய தன்மை குறைபாடு இருக்கலாம், மண் குறைபாடாக இருக்கலாம். மூணு வாக்கில் வரலாம். ஆனால் முதல்ல நம்ம செக் பண்ணுறது வந்து ஒரு வாழை போய் அடுத்த வாழையும் போய்கிட்டு அடுத்த வாழையும் போகணும்னா மண்ணை தான் பார்க்கணும்.
ம்.
மண்ணை தான் பார்க்கணும். ஏன்னா மண்ணினுடைய தன்மை இருந்தாலும் இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்த கண் தரம் சரியில்லைனாலும் ஒரு சின்ன பூச்சி குறைபாடு இருந்தாலே போதும்.
ம்.
அது ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு தான் வரிசையாக போயிடும். அந்த தோட்டத்தை சில தோட்டங்களில் இருந்து நம்ம கண் எடுக்கணும் வைங்களா, அந்த தாய் வாழை தரமாக இருந்திருக்க வேண்டும்.
ம். ம்.
கட்டாயமாக நல்ல ஒரு ஈல்டு கொடுத்த வாழை இருந்திருந்தால் தான் அந்த கன்று நல்லா ஒர்த்தாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா சில அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, இது வந்து தாய் வாழை வந்து நோய்வாய்ப்பட்டு மங்கியிருக்கும், நோயப்பட்டு மங்கியிருக்கும்.
ம்.
அந்த உரி அந்த அண்டிலேருந்து அந்த கண்ணை எடுக்கும்போது அதே நோய் இந்த தாக்கத்துக்கு கட்டாயம் வந்துடும். அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அதை நம்ம கண்டுபிடிச்சி சில மருந்து கலக்கி ஊற்றலாம்.
ம்.
இந்த மாதிரி நோய்க்கு பூச்சிக்கொல்லி மருந்து கலக்கி விட்டாலே இதெல்லாம் தவிர்க்கலாம்.
ம்.
சத்து குறைபாடு இருக்கலாம். கரெக்டாக மண் குறைபாடை நம்ம செக் பண்ணி கொடுத்து அந்த உரத்தை கொடுத்தாச்சுன்னா இந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்க வேண்டிய தேவையில்லை.
ம்.
அவங்க சொன்ன உரத்தை கிளியர் பண்ணி கொடுத்தாச்சுன்னா வாழை நல்ல ஈல்டு தான்,
ம். ம். என்னதான் இருந்தாலும் வந்து நம்ம அந்த வாழைய வந்து தோட்டத்த வந்து சுத்தமா பராமரிச்சா வந்து நிறைய நோய் பூச்சி தாக்குதல்லேருந்து வராம வந்து பாதுகாக்கலாம்.
கட்டாயம் பாதுகாக்கலாம்.
ம். இதே வந்து கொலைகள பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்க எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
இது வந்து கொலை விளைச்சல் பருவம் முடிஞ்ச உடனே குத்தகைக்கு கேட்பாங்க. இப்போ பொதுவாக என்னை பொறுத்தவரை நானே சந்தை நான் தான் படுத்துவேன்.
ம்.
என்னென்னா ஒரு தார் வந்து குறைஞ்சது 10 கிலோ 12 கிலோ அந்த மாதிரி வரும்.
ம்.
கிலோ கணக்கு பார்த்தா இப்போ ஒரு குறிப்பாக சொன்ன போனால் ஒரு 4-5 மாதத்தில் 80 ரூபா ஒரு கிலோ 90 ரூபா வரைக்கும் போச்சு.
ம்.
எங்களுக்கெல்லாம் 600 ரூபா 700 ரூபாய்க்கெல்லாம் நல்ல விலைக்கு ஒரு தார் விற்றோம், ஒரு கொலை விற்றோம்.
ஒரு கொலை.
ஸோ அதே பட்சத்தில் 300 ரூபாய்க்கும் விற்கும், அதே பட்சத்தில் 200 ரூபாய்க்கும் விற்கும்.
ம்.
சராசரியாக நம்ம பார்க்கும்போது ஒரு வாழைக்கு குறைஞ்சது 200 to 250 ரூபாயாவது நமக்கு அசல் ஆகும்.
ம்.
காரணம் என்னென்னா 600 ரூபாய்க்கும் விற்கும், 300 ரூபாய்க்கும் விற்கும், 200 ரூபாய்க்கும் விற்கும்.
ம்.
இனி இதுக்கிடையில் நம்ம வண்டி இங்கிறது கொண்டு போகிற செலவு, அவங்க கமிஷன் செலவு அப்படிலாம் பார்க்கும்போது ஒரு ஆவரேஜ் 200 to 250 ரூபா ஒரு வாழை.
ம். இருந்தாலும் உங்க தோட்டத்தில பொறுத்தளவு பார்க்கும்போது எத்தன கிலோ அளவுக்குள்ள அந்த கொலைகள் வந்து கிடைச்சிருக்கு?
14, 15, 16 கிலோ வரைக்கும் ரசகதலி வாழை வெட்டியிருக்கேன்.
ம். ஓ! நீங்க தான் தனிப்பட்ட முறையில.
ஆமாம், தனிப்பட்ட முறையில் வெட்டி சந்தை கொடுப்பதும் கொண்டு போவேன்.
ம். ஒரு நாள் எத்தன கொலைகள் வர கொண்டு குடுக்குறீங்க?
குறைஞ்சது 30, 40, 60 குலை வரைக்கும் போன நாள் உண்டு.
ம். சரி, இந்த மாதிரி நீங்க சந்தையில கொண்டு கொடுக்கும்போது, இப்போ நீங்க அன்னைக்கு கொண்டு போற அன்னைக்கு வந்து நிறைய இடத்துல இருந்து அந்த கொலைகள் வந்து வரத்து அதிகமா இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில வந்து அந்த கொலைகளினுடைய விலைகள் எப்படி இருக்கும்?
அதுதான் என்னென்னா அந்த குலையின் தரம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு மார்க்கெட் உண்டு. ஏன்னா இந்த ரசிகைலி வாழைக்காயை பொறுத்தவரையில் வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்லதொரு வாழைக்காய். இதில் என்னென்னா மாவுச்சத்து அதிகம். மாவுச்சத்து அதிகம்னா இந்த சிறு குழந்தைகளுக்கு, சில வயசானவங்களுக்கு பவுட்ரு கூட மருந்தாக போகுது.
ம். குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பவுடர் கூட வந்து இதுலேருந்து அதிகமா எடுக்கிறாங்க.
ஆமாம், அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. அதே மாதிரி சாக்லேட்டு அந்த இது உற்பத்தி போகுது. அதனால் இது வந்து அதிகமாட்டு எக்ஸ்போர்ட்டு தான் போகும் நிறைய.
இருந்தாலும் வந்து நீங்க அந்த சந்தையில வந்து கொண்டு போகும் பார்க்கும்போது உங்கள்ட்ட இருந்து போற கொலைகள் வந்து கொஞ்சம் தரமா இருக்கனால வந்து அதிக விற்பனை போக வாய்ப்பு இருக்கு.
கட்டாயம் கட்டாயம் விற்பனை போவோம். இனி இந்த கோயில் ஃபங்க்ஷன் வந்தால் வருவாங்க. அதில் வந்து நமக்கு 300 ரூவா 200 ரூவா கொஞ்சம் அதிகபட்சமாக கிடைக்கும். இனி இந்த வாழைத்தண்டு வந்து எடுப்பாங்க. என்ன விஷயத்துக்குன்னா இந்த நார், இந்த வாழை கூட பின்னுக்கு இந்த மாதிரி கைவினை பொருட்கள் நிறைய பண்ணுறாங்க.
அந்த வாழை நார்ல மதிப்பு கூட்டு பண்றது.
மதிப்பு அதுக்கு கொடுப்பேன். அது மாதிரி வாழைத்தண்டு வந்து கேட்பாங்க. அது ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன இதை வச்சுட்டு எடுக்க சொல்லுவாங்க. அது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு உள்ளது. அப்படி வாழைனால நல்ல ஒரு இதான்.
இப்ப நீங்க கூட சொன்னீங்க வந்து இந்த வாழை குலை வந்து குலை வாழைக்காக குடுக்குறீங்க. அப்படி பார்க்கும்போது இப்ப ஒரு திருமண நிகழ்ச்சி ஆகட்டும், ஒரு கோயில் நிகழ்ச்சிகள் ஆகட்டும், இப்ப என்ன அளவுல வந்து நீங்க அந்த விலைகள் குடுக்குறீங்க, நிர்ணயம் பண்றீங்க?
நிர்ணயம்னா ஒரு கொலைக்கு குறைஞ்ச மட்ச பதிப்பு வந்து 750 ரூபா, 1000 ருபீஸ் வரைக்கும் நம்ம வச்சுருப்போம். ரெண்டு கொலையாக எடுப்பாங்க. ஸோ 1500 to 2000 வரைக்கும் இருக்கும். அது அந்த கொலையுடைய மதிப்பை பொறுத்து. இன்றைய மார்க்கெட் சந்தை விலை மார்க்கெட்னு ஒரு வச்சுருப்பாங்க. ஒரு கிலோ இவ்வளோ ரூபா தான். அப்போ இந்த கொலை இத்தனை கிலோ இருக்கும். அப்போ இவ்வளோன்னா நம்ம ஒரு 200 ரூபா, ஒரு 250 ரூபா கூட வச்சுருப்போம். சந்தை விலையை விட இந்த கொலை வாழைகளுக்கு போகக்கூடிய கொலைகளுக்கு 200 to 250 ரூபா கொஞ்சம் அதிகமாக வச்சுருப்போம்.
என்ன அளவுல வந்து வருமானம் இருக்கு?
வருமானம்னா விவசாயத்தை பொறுத்தவரையில் நம்ம நல்லபடியாக ஒரு வாழை பயிரிடுறதுக்கு 200 ரூவா செலவாகிடுச்சுன்னா, 200 ரூபா to 300 ரூவா செலவாகும்னா அதை கரெக்டாக நம்ம கொடுத்தோம்னா ஒரு வாழைக்கு 100 ரூபாயாவது கட்டாயம் நம்ம நிற்க தான் செய்யும்.
ம். அது வந்து உழைப்ப பொறுத்தளவு எப்படி குடுக்குறீங்க? சொந்த உழைப்பு இருக்கா? இல்ல வேலை ஆட்கள் வச்சிருக்கீங்களா?
அதிகபட்சமாக சொந்த உழைப்பு இருக்கும். தண்ணி அடைக்கிறதா இருக்கட்டும், சின்ன சின்ன வேலைகளாக இருக்கட்டும், பராமரிப்பு தடை செய்கிறது, மருந்தடிக்கிறதா இருக்கட்டும், பூச்சிக்கொல்லி அந்த மாதிரிப்பட்ட எல்லாமே நம்ம பார்த்துக்கிடுவோம். சாண உரம் வைக்கும்போது, ரசாயன உரம் விடும்போது மட்டும் ஆட்களை பார்த்து வெளி ஆட்களை வச்சு கொஞ்சம் பண்ணுவோம். என்ன இருந்தாலும் கட்டாயம் எப்படி இருந்தாலுமே வெளி ஆட்கள் கட்டாயம் பயன்படுத்த தேவைப்படும். ஏன்னா இயந்திரமும் கொஞ்சம் பயன்படுத்துவோம். அந்த கிளைக்கிறது வாங்குறதுக்கெல்லாம் அதை பயன்படுத்துவோம்.
ம். இருந்தாலும் சொந்த உழைப்பு கூட இருக்குன்னு சொன்னீங்க. இது கண்காணிப்பு எப்படி இருக்குன்னு சொல்றீங்க?
கண்காணிப்பு தான். நம்ம கண்காணிப்பு தெளிவாக இருந்தால் அந்த வாழைப்பயிர் நல்லாயிருக்கும், விவசாயம் கை கொடுக்கும், நல்லபடியாக பராமரிக்கலாம், நல்ல மகசூலை கட்டாயமாக எடுக்கலாம். அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா நம்மளே மாதிரி தான் மனுஷங்க. நம்ம பராமரிப்பு நல்லா இருந்தால் நம்ம நல்லா தான் இருப்போம். அதே மாதிரி தான் வாழையும் நல்லபடியாக பராமரித்து கொண்டு வந்தால் அந்த வாழையும் நல்லா கொண்டு வரலாம். என்ன பருவத்துக்கு என்ன உரம் இடணும்னு சொல்லி அதை தெளிவாக கொண்டு வந்தால் நல்ல ஈல்டு கொண்டு வந்து நல்ல வருமானத்தை கட்டாயம் ஈட்டலாம்.
ம். என்ன சொல்றீங்கன்னு பார்க்கும்போது, இப்ப அதிக உரம் குடுக்காம, அந்த வாழைக்கு தேவையான அளவுக்குள்ள உரங்கள் குடுத்தாலே அதிக விளைச்சல் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
கட்டாயம் கிடைக்கும். தேவைக்கு தகுந்தாற் போல் நம்ம வயிற்றுக்கு இவ்வளோ தான் எடுக்க முடியும். அதுக்கு போக ஒரு 2 கிலோ கொண்டு கொடுக்குற உரத்துக்கு பதிலாட்டு ஒரு 25 கிலோ சாண உரத்தை கொண்டு ஒரு பெரிய இதில் கொண்டு கொட்டும்போது அது ஹீட்டு வேறு தான் இதாகுமே தவிர எடுக்காது. தேவைக்கு தகுந்தால் தான் அந்த வேர் வந்து உரத்தை எடுக்குமே தவிர பாக்கியுள்ள உரம் வந்து மண்ணோடி மக்கி தான் போகும்.
ம்.
அதனால் தேவைன்னா அது தேவைக்கு எடுத்துக்கணும்.
அப்ப அந்த உரங்கள் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்றீங்க.
தேவைக்கு அதிகம் போடுறது வேஸ்ட். அதில் தான் நம்மளுடைய காசு போயிடும். ஒரு மினி டிம்போ சாண உரம் கொண்டு வரதுக்கு வெளி மாவட்டத்துலேருந்து 13,000 ரூபா 13,500 ரூபா ஆகுது.
இப்போ நீங்க கூட சொன்னீங்க வந்து சமீபத்தில கூட வந்து 1 கிலோ வந்து ரூ. 80 வரை வந்து விலை இருந்துன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ தற்போதுன்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வரை இருக்கு?
தற்போது 60 40 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்பவும் நல்ல விலை தான்.
ம்.
வெயில் காலங்களை எடுத்துக்கிட்டாலே வாழைப்பழம் வந்து நல்ல விலை தான்.
இப்போ வந்து ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
நல்ல வருமானம் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்லபடியாக விவசாயம் செஞ்சு நல்லா பராமரித்து கண்ணும் கருத்துமாக ஒரு வாழையாக இருந்தாலும் சரி மரமாக இருந்தாலும் நம்ம எவ்வளவுக்கு கொடுத்து கருத்து கொடுத்து பார்க்குறோமோ அதுக்கு தகுந்தாலும் நல்லா தான் இருக்கும். அதில் எந்த மாற்றம் இல்லை.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து ரசகதலி வாழை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி.
நன்றி.
இதுவரை ரசகதலி வாழை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் பூச்சிவிளாகம் டி. சதீஷ் அவர்கள். உடன் உரையாடியவர் டி. எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.